வெள்ளையர் காலத்துல தேயிலை தோட்டங்கிறது ஒரு அரை அடிமை என்கின்ற முறையில அந்த தோட்டத்தோட குடும்பத்தை பணிச்சு அவர்கள் அங்கிருந்து வெளியேறாத வகையில அங்கே காலங்காலமாக தொழிலாளர்களாக வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமை முறையை தான் அவங்க வச்சிருந்தாங்க அந்த கொண்டு செல்லப்பட்ட குடும்பங்கள் நான்கு தலைமுறையாக விடுதலை அடைந்த பிறகு அந்த நிலம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு பாம்பே பர்மா கார்பரேஷன் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்கார குடும்பங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மூஸ்லி வாடி அவர்களுடைய நிறுவனமாக மாற்றப்பட்டது அந்த சமயத்திலும் கூட அவர்களது நிலையை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை அவர்கள் இன்றைக்கும் அங்கே தொழிலாளராக தான் வாழ்ந்து இருக்கிறார்கள் அவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சியோ மேலாண்மை பயிற்சியோ அல்லது அவர்கள் வளர்ச்சி அடைந்து அடுத்த கட்டத்தை அடைவதற்கான இந்த பயிற்சி தராதனால்தான் இதை வந்து ஒரு அரை அடிமை முறை என்று சொல்கின்றனர் பொதுவாக திருவனத்துக்குள்ள போனோம்னா அவர் குறைந்தபட்ச காலத்தில் பணி உயர்வு பெற்று மேலும் பொறுப்புக்கு போக முடியும் அல்லது வேறொரு நிலையை அடைய முடியும் அப்படி எந்த நிலையும் இல்லாமல் காலங்காலமாக தொழிலாளர்களாக மட்டுமே வாழக்கூடிய நிலையை உருவாக்குவதைத்தான் நாம் அடிமை முறை என்று சொல்கின்றோம் அப்படி கொத்தடிமை முறை என்று சொல்வதும் அதன் அடிப்படையில் வரக்கூடியதான் அப்படி வெள்ளையர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த முறை இன்று தொடர்வது என்பது இந்த தேசத்திற்கு அவமானதாக இருக்கிறது அப்படிப்பட்ட நிலையில் அந்த தேயிலை தோட்டம் தொண்ணூத்தி ஆண்டுகள் ஒப்பந்தங்களை முடிந்து அது வந்து அரசின் வசம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது அந்த ஒப்பந்தம் என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடத்திலே முடிய போகக்கூடிய சூழலில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்பொழுதே அவர்களை அங்கு தேயிலை தோட்டத்திலிருந்து வெளியேற்றுகின்ற வேலையை அந்த நிறுவனம் செஞ்சு வருது இதை உயர் நீதிமன்றம் தடுத்திருக்கிறது அதாவது அவர்களது வீடுகளில் இருந்து வெளியேற்றுவதை கட்டாயமாக வெளியேற்றுவதை தடுத்து வைத்திருக்கிறார்கள் இப்ப நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்ற அவர்களுக்கு அந்த தொழிலாளர்களுக்கு பாம்பே வர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் எந்த விதமான நியாயமான நட்டை வழங்கும் பொதுவாக ஒரு நிறுவனம் வந்து மூடப்படுதுனால் அந்த தொழிலாளர்களுக்கான முறையான அட்டைகள் வழங்கப்படும் ஆனால் இங்க நிறுவனத்தை மூடுகின்ற அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு அந்த தொழிலாளர்களை வேலை விட்டு அனுப்புகிறது முதல்ல மூடப்படுகிற நிறுவனத்துக்கு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வருதுன்னு தெரியல ஆனால் அந்த தொழிலாளர்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவர்களை பாதி மிரட்டி அவர்களிடத்துல வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்காக அந்த ஒப்புதல் பெற்றிருக்கிறாங்க அதை வைத்துக் கொண்டு வெளியேற்ற இது அடிப்படையில் குற்ற தான் பார்க்க வேண்டும் இரண்டாவது பொதுவாக நிறுவனம் மூடப்படுதுன்னா அவர்களுக்கு குறைந்தபட்சம் சமீபத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் இருந்த போர்டு கம்பெனி கார் கம்பெனி மூடப்பட்ட போது அவர்களுக்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் ஒரு வருடத்தில் நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் என்கின்ற விகிதத்தில் நட்டையீடு கொடுக்கப்பட்டது எத்தனை வருஷம் வேலை செய்ய பத்து ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு வருடத்துக்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் என்று கணக்கிட்டு ஆயிரத்தி நானூத்தி முப்பது நாட்கள் இருபது வருடம் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு அவர்களுக்கு என்று ஒரு நட்டையீடு கொடுக்கப்பட்டது அதனால அவங்க வேலை பார்த்த தொழிலாளர்கள் தங்களுக்கான தொழில் அமைத்துக் கொண்டார்கள் அல்லது அவர்கள் வேற அவர்களுக்கான தேவை நிறைவேற்றாங்க ஆனால் இந்த தொழிலாளர்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் ரூபாய் என்கின்ற விகிதத்தில் இன்னும் நாலு லட்சம் சர்வீஸ் இருக்கு அவங்களுக்கு ஆனால் அவங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சம் விகிதம் என்கின்ற அடிப்படையில் கொடுத்து அவர்கள் இது எந்த வகையிலும் நேர்மையான கிடையாது அவங்க ஏமாற்றுவதாக இருக்கிறது அப்ப வெளிநாட்டிலிருந்து போர்டு கம்பெனி குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாள் போடுறாங்க ஆனால் இந்த கம்பெனி ஒரு வருஷத்துக்கு வெளியிலிருந்து வர நூத்தி நாற்பது நாள் கணக்கு என்ன இவங்க போடக்கூடிய நாள் கணக்கு என்ன எவ்வளவு தூரம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவை எல்லாருக்கும் இங்க கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பங்கள் அங்கே இருக்குது ஐந்து கிராமங்களுக்கு அங்கே இருக்கிறது அந்த கிராமங்களில வாழக்கூடிய குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடங்கள் தான் அஞ்சாவது வகுப்பா இருக்கு அதுக்கு பிறகு அவங்க கீழே வந்து படிக்க வேண்டிய மலையிலிருந்து மலையிலிருந்து கீழே வந்து அவங்க எல்லா குழந்தைகளும் ஹாஸ்டல்ல தங்க வச்சுதான் படிக்க வைக்கிறாங்க ஹாஸ்டல் செலவையும் அவங்க தான் இந்த நிலையில கடந்த முப்பதுல இருந்து நாற்பது நாட்களாக அவருக்கு வேலை தரப்படல அதனால அவர் கையில வருமானம் இல்லை அவருக்கு உணவுக்கு வழி இல்லாத நிலையில் இப்போது நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு வெளியேற்ற வெளியேற்றப்படுகிறார்கள் இவ்வளவு அநியாயம் பண்ண அது கம்பெனி செஞ்சுட்டு இந்த சமயத்திலே நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு மாற்றுக்கு முதல்வர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறோம் என்றால் வெறும் உழைப்பை கொடுத்து நான்கு தலைமுறை உழைச்ச தொழிலாளர்களுக்கான நட்டையீட்டை அந்த நிறுவனத்திலிருந்து வாங்கி தருகின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை தமிழ்நாடு அரசு தாமே கொண்டு வந்து எடுத்து செய்து தர வேண்டும் இதை வந்து நம்ம நீதிமன்றத்தின் கையிலோ வேறொரு நம்பியோ நாங்கள் பெறுவதை விட தமிழ்நாடு அரசு இது பெற்று தரணும் எப்படி போர்டு கம்பெனிக்கு இப்படி போன்ற ஒன்றை அழுத்தத்தை கொடுத்து போர்டு கம்பெனிகளுடைய நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அன்றைக்கு அது பேசி வாங்கி கொடுத்தது போல நீங்க தொழிலாளர்களுக்கு பாமிய பர்மா ட்ரைனிங் கார்ப்பரேஷன் வந்து வாங்கி கொடுங்க பெரிய பணக்கார கம்பெனி அது ஒரு ஏழை கம்பெனியோ நட்டத்திலும் கூட கொடவில்லை ஆஞ்சோலை தேயிலை என்பது உலக புகழ்பெற்ற தேயிலை வெறும் லாபத்தில் இங்கி கொண்டு இருக்க நிறுவனம் தான் கூடப்படுது ஆக அவர்களுக்கு தர முடியும் அதே தமிழ்நாடு அரசு பெற்று தரணும் இரண்டாவது இந்த தேயிலை தோட்டத்தை தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் ஏற்கனவே டைம் டீ நடத்திட்டு இருக்கிறாங்க அதே போல தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் அது வந்து கூட்டுறவா கூட நடத்தினாலும் அந்த மகிழ்ச்சியாக இருக்கும் இது மட்டும் இல்லாம நான்கு தலைமுறையா ஒரு அடிமைகளை போல வேலை செஞ்சிருக்கிறாங்க அது இதுவரைக்கும் எந்த காம்பன்சேஷன் பேக்கேஜுமே வரல அந்த அந்த விஷயத்தை கணக்கெடுக்கிறது மிகப்பெரிய அந்த மக்களை வந்து வெள்ளக்கார காலத்துக்கு கட்டாயப்பட்டு கொண்டு போயிருக்கிறான் அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறவே முடியாத அளவு தொழிலாளே நாலு தலைமுறை வச்சு அப்படிப்பட்ட மக்களுக்கு வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலத்தை சமவெளியில கொடுத்து இனி தலைமுறைகள் இனிவரக்கூடிய முன்னேற்றத்துறை அளவிற்கு ஒரு சமூக நீதி தீர்வை தமிழ்நாடு அரசு தர வேண்டும் என குடும்பங்கள் தருவது என்பது சிரமமான காரியம் இல்ல இது வந்து வரலாற்றில் இழைக்கப்பட்ட பெரிய அநீதி மிகப்பெரிய அநீதி வரலாற்று அநீதி அந்த அநீதிக்கான நீதியை இந்த ஆட்சியிலாவது அந்த தொழிலாளருக்கு கிடைக்க வேண்டும் என்பதை சமயத்திலே நாங்கள் கோரிக்கையாக வேண்டுகோளாக தமிழ்நாடு அரசு வைக்கிறோம் விவகாரம் தொடர்பாக திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தோம் பாதிக்கப்பட்ட பாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும் அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை அனைவரும் சேர்ந்து வலியுறுத்தினார் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம் ஒப்பந்த காலம் நிறைவடைந்த நிலையில் அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தை முடித்துக்கொண்டு வெளியேறுவதில் இல்லை ஆனால் அங்கே நிறுவ பெற்ற தேயிலை தோட்டம் தேயிலை உற்பத்தி அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அப்படியே உள்ளன ஆகவே அதனை இன்னொரு நிறுவனத்திலும் ஒப்படைக்கலாம் அல்லது இங்கே திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதைப் போல தமிழ்நாடு அரசே எடுத்து தொடர்ந்து தேயிலை உற்பத்தியை நடத்த வேண்டும் இதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும் மாறாக அங்கே தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக மாஞ்சோலை தோட்டத்தை பண்படுத்தி செம்மைப்படுத்திய தொழிலாளர்களை பெருங்கையோடு விரட்டியடிப்பது ஏற்புடையதல்ல இது பெரும் அநீதி மாபெரும் சுரண்டல் ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தீவிரமாக தலையிட வேண்டும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை கனிமோடு பரிசீலிக்க வேண்டும் திருமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல அந்த ஒப்பந்த நிறுவனத்திடம் அழுத்தம் கொடுத்து தனியார் நிறுவனங்கள் தொழிற்சாலையை அல்லது உற்பத்தியை நிறுத்துகிற போது மூடுகிற போது தொழிலாளர்களுக்கு எத்தகைய இழப்பீட்டை வழங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு பல முன்மாதிரிகள் உள்ளன உள்ளனியை சொன்னார் அதே போல இந்த தொழிலாளர்களுக்கும் உரிய இழப்பீட்டை பெற்று தருவதற்கு பிபிடிசி என்கிற நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு பேச வேண்டும் வலியுறுத்த வேண்டும் அதை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் டான்டி மூலமாக இந்த மாஞ்சோலை தோட்டத்தை கையகப்படுத்தி தொடர்ந்து இந்த தொழிலாளர்கள் பணியாற்றுவதற்கு அங்கேயே தங்கியிருந்து பணியாற்றுவதற்குரிய வழிவகையை உருவாக்க வேண்டும் அவ்வளவு பெரிய எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பரப்பு உலக புகழ்பெற்ற தேயிலை உற்பத்தி அதில் இந்த மக்கள் சிந்திய வேர்வை இந்த மக்கள் சிந்திய ரத்தம் இன்னும் காயாமல் உள்ளது ஆகவே அந்த உழைப்பால் உருவாகியிருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை பாழ்வெடுக்காமல் அதை தொடர்ந்து நிர்வாகத்தை கையிலெடுத்து தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம் இது மிக முக்கியமான கோரிக்கை இன்னும் சொல்ல போனால் முதன்மையான கோரிக்கை பிபிடிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்து வரும்போது மணி பேக்கேஜ் நிதி இழப்பீட்டு நிதி என்று மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமவெளி பகுதியில் தலா அரை ஏக்கர் நிலம் அவர்கள் வீடு கட்டிக் கொள்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற வகையில் பேச்சுவார்த்தை மூலம் தர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம் இந்த கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களின் நலன்களில் இருந்து முன்வைக்கப்படுகிறது தமிழ்நாடு அரசு இதை உடனடியாக தலையிட வேண்டும் உரிய தீர்வை நீதியை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்

அரசின் கவனத்திற்கு கட்டாயமாக இதை எடுத்து செல்வோம் உரிய அழுத்தம் கொடுப்போம் சில புலிகள் காப்பகமா வந்து நீதிமன்றம் வந்து இந்த பகுதிகளை அறிவித்திருக்காங்க அப்படி நீ புலிகள் காப்பகமா நீதிமன்றம் அறிவித்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் யாரும் வசிக்க முடியாது அது இருபத்தி மூணு ஏக்கர் அளவு தான் அது வந்து எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பெரிய பரப்பு அதுல வந்து வெறும் இருபத்தி மூணு ஏக்கர் பகுதி தான் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க அது ஒன்றும் பிரச்சனை

மாஞ்சோவை தொழிலாளர்களும் இங்கே உடல் இருக்கிறார்கள் மதுரை உயர் கிளையே வலியுறுத்தி அந்த மக்களுக்கு மறுவாழ்வு செய்யணும் அப்படி இல்லைன்னா அந்த தேயிலை தோட்டத்தை அரசியல் ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க வர இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக அரசு பதிலளிக்கணும் அது குறித்து ஏதோ அழுத்தம் கொடுக்கறதுக்கான நாட்கள் தான் இருக்கு கோர்ட்டில் இருக்கிற கேஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பட்டா கொடுத்துருந்தாங்க கீழே மணிமுத்தாதுல வந்து நூற்றி பத்து குடும்பத்துக்கு கொடுத்துருந்தாங்க ஆனா அந்த பட்டாவை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆசிரமத்தை சேர்ந்தா மணிப்பட்டா அவங்க ஏற்கனவே அது கொடுத்த பட்டாவை ஆக்கிரமிச்சது இலவச பட்டா பட்டாவை போய் பார்க்கும் அது தெரிஞ்சது பட்டா கையில வச்சிருக்காங்க நிலம் தெரியல அந்த இடத்த நேரில் போய் ஐடென்டிஃபை பண்ணி பார்க்கும்போது ஒரு கர்டிகுலரா ஒரு ஆசிரமம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கோம் அஞ்சு ஏக்கர் நிலம் சுத்தி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க அதுல மொத்தமா நூத்தி ஆறு மாஞ்சோலையை ஊத்து காக்காட்சியில் உள்ள மக்களுக்கான நிலம் இருக்குது ஆனா இன்னமும் அதை பண்ணதுல இது சமமா தாசந்தா டை பேசணும்னா எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்காது மூணு வருஷம் ஆனதுனால காலாவதி ஆயிடுச்சு சொல்றாங்க எப்படி பாக்குறீங்க அது நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வந்து பட்டா கொடுத்து கிடமை அடங்கு கொடுக்காமல் போனால் அது காலாவதி ஆய்ச்சிக்கு வந்து மறுபடியும் அதை லேண்ட் எடுத்துக்கிற ஒரு நடைமுறை இருக்குது அது இந்த சட்டமன்றத்தில் கூட விவாதிக்கப்பட்டது மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி இந்த நிலைமை எடுத்து சொன்னாங்க அதை திரும்ப அதே நபர்களுக்கான இடமா அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க அது வந்து அது மாதிரி சில இடங்களில் தருமபுரியில் கூட நடத்தி கிருஷ்ணகிரியில் பல இடங்களில் இதே மாதிரி முதல்வர் வருகிற போது அந்த அமைச்சர் வருகிற போது பட்டா யார் யார் கோதுகிறார்களோ அப்படி பட்டா கொடுத்துருவாங்க லேண்ட் அக்னிஸ்டேஷனில் பிரச்சனை இருக்கும் அதை அப்படியே தேங்கிடும் அந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து வழக்கு தாடுவாங்க இல்லைனா எதுவும் தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம் ஒரு இடத்த தேர்வு பண்ணுவாங்க அதில் ரெண்டு பேர்ஷன் இருப்பாங்க ஒருத்தர் ஒகேஷன் இருக்க மாட்டாங்க அதனால அதை டிஸ்பியூட்டாக மாறிடும் அப்படியே நின்றுடும் அது வந்து சில நேரங்களில் கோர்ட்டில் போய் தேக்க முடியும் இப்படி சில பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் என்று கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் விடப்படாமலும் அல்லது விட்டாலும் குடியேற முடியாமலும் கையகப்படுத்தினாலும் அதில் அது அரசாங்கம் எடுக்க முடியாமலும் இப்படி பல சிக்கல்கள் தமிழ்நாடுகளுக்கு இருக்கிறது அதிலே இது ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம் இதை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் அல்லது தேவைப்பட்டால் விளம்பரங்களிடத்திலேயே எடுத்துச் செல்வோம் யார் யார் மனைப்பட்டாவாங்க அதை பயனாளிகள் பட்டியலை தெரிந்தால் பட்டியலை கொண்டு போய் நாம் கொடுக்க

நிறுவனம் அறிவித்திருக்கிற பிஆர்எஸ் கைடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதாவது வந்து ஐம்பது வயது இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எவ்வளவு சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் சரி கடைசியாக வாங்கின இருபத்தி நான்கு மாதங்களுடைய ஊதியத்தை வாங்கி கொண்டு ஷிப்பிங் அலவன்ஸ் சொல்லி இடம்பெயர்வுக்காக ஒரு பத்தாயிரம் இது மட்டும்தான் கொடுக்க முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க ஐம்பது வயது உட்பட தொழிலாளர்களுக்கு கடைசியாக வாங்கின பதினெட்டு மாத சம்பளம் மட்டும் வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக கொடுத்துட்டு நீங்க இருந்த வழியை போடணும் சொல்லி கையெழுத்து வாங்கிருக்காங்க இது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒப்பந்தம் தொழிலாளர்களுக்கு இந்த சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய ஒழிப்போட இருக்காது அவர்களுக்கு பயிரிட்டு கையெழுத்து வாங்கிருக்கிறாங்க தமிழக அரசு குறிப்பாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் தொழிலாளர் நல செயலாளர் தலைமையில பேச்சுவார்த்தை ரொம்ப மோசடி ஏமாற்றப்பட்டிருக்கு இந்த மீறல் கான்வர்சேஷனை வாங்கிட்டு நிச்சயமாக ஒழிவு போக முடியாது அவர்கள் எவ்வளவு பெரிய நிறுவனம் வந்து தொழிலாளர் உரிய அறியாவை பயன்படுத்தி ஒரு மோசடி ஏற்படுத்தி செய்தியை சேர்த்து நீங்க ஊடகத்துக்கு கொண்டு போனீங்கன்னா தமிழக அரசுக்கு இந்த பத்திரிகைக்கான சந்திப்பு வாயிலாக இந்த அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் விரைவில் அனைத்து கட்சி போராட்டம் அனைத்து தொழிற்சங்களுடைய போராட்டம் திருநெல்வேலியில் நடக்கிறது இதையும் சேர்த்து கொஞ்சம் கொண்டு போகணும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் காஞ்சிவலை தோட்ட தொழிலாளர்களின் மேலே போய் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பகுதி சாலையிலே இல்லாத ஒரு பகுதியாக இருக்குது மக்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போயிட்டு வரலாம் பெண்கள் மாசத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ வெளியே போகிற ஒரு சூழல் தான் இருக்குது இதை நம்ம மனசு வந்து இதுக்கு முன்னாடி அரசின் பார்வைக்கு இது போனதோ பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம் ஆனால் இன்னைக்கு இதை அரசோட கவனத்துக்கும் மக்களோட பார்வைக்கும் நமக்கு வந்து போகக்கூடிய தேவைகள் ஒன்று இருக்குது அதனால தான் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை நான் நேரடியாகவே அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போனேன் அந்த மக்கள் அழுகாத ஒரு நகர் கூட இல்லை ஆண்களும் கண்ணீர் சிந்திர ஒரு நிலைமை தமிழகத்தில் வந்திருக்குது அப்போ இதில் வந்து நம்ம அரசியலாக இதை பார்க்காம ஒரு மக்களோட வாழ்வாதார பிரச்சனை நினச்சி ஊடக நண்பர்களெலாம் நீங்களும் உங்களோட பங்குக்கு இது

சரியான ஒரு தீர்வு ஒரு வழிகாட்டும் நாங்கள் அரசு அதாவது தொழிலாளர் நிறுவனம் என்று வருகிற பொழுது தொழிலாளர் நல சட்டப்படி அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது எனவே முத்தரப்பு பேச்சு தான் அடிப்படைதான் இருக்கணும் இருதரப்பு பேச்சா இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவே ஒரு நிறுவனம் தொழிலாளர் என்று வருகிற போது தொழிலாளர் சட்டம் இருக்கிறது தமிழ்நாடு அரசு இருக்குது எனவே அரசு தலையிட வேண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக மாறினா தான் தீர்வு கிடைக்கும் என்பதை இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து கட்சிகளினுடைய பொறுப்பாளர்கள் பங்கேற்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை மாநாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்தில் திருநெல்வேலியிலே ஒரு மாநாடாக நாங்கள் நடத்துகின்றோம் அனைத்து கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பங்கெடுக்கிறாங்க இது மக்களுடைய கவனத்திற்கு மட்டுமல்ல அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது மேற்பக இயக்கம் இதை ஒருங்கிணைக்கிறது அனைத்து கட்சியினுடைய ஜனநாயக அமைப்புகளினுடைய பொறுப்பாளர்கள் இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மாநாட்டிலே பங்கேற்கிறார்கள் இந்த மாநாட்டிற்கும் நீங்கள் ஆதரவு தெரிவித்து அதன் மூலமாக நான்கு தலைமுறையாக வெள்ளையர் காலத்திலிருந்து சுரண்டப்பட்ட ஒரு மக்களுக்கான நீதி கிடைப்பதிலே நாம் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து நிற்க வேண்டும் என்பதை சமயத்திலே நாங்கள் வேண்டுகோளை முடிக்கிறோம்